ஒருவேளை எண்பத்தி ரெண்டு தேர்தல் பெறுபேறுகள், அதே நேரத்தில் ரோஹண விஜயவீர மீதான இளைஞர்களுடைய ஈர்ப்பு, இவை ஒரு கட்டத்தில் எங்களுக்கு எதிரானதாக மாறும் என்று ஒரு நாள் இவர் அதிகாரத்துக்கு வரக்கூடும் என்கிற ஒரு அச்ச நிலைதான் இது இடைப்பட்ட காலத்தில் இடம்பெற்ற வன்முறைகளுக்கும் கலவரங்களுக்கும் காரணமாக அமைந்தது.
ஆமாம், நிச்சயமாக அது நன்றாக தெரிகிறது. ஜே ஆர் ஜெயவர்தன போன்றோர் இந்த நாட்டிலே மக்கள் விடுதலை முன்னணியின் வளர்ச்சியை கண்டு பயந்தார்கள். அதே போன்றுதான் எதிர்கட்சிகள், அதாவது இடதுசாரிகள் இடதுசாரிகள் செல்வாக்கு இல்லாமலே சென்று விட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி வளர்ச்சி காரணமாக இடதுசாரிகளின் செல்வாக்கு இலங்கையில் இல்லாமலே போய்விட்டது. அது அநேகமாக தெரியும் உங்களுக்கு. எழுபதாம் ஆண்டே அது அதனுடைய எழுபத்தி ஏழாம் ஆண்டே அதனுடைய செயற்பாடுகள் மிக மோசமாக மாறியது. அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பமே இல்லாமல் செய்யப்பட்டது மக்கள் விடுதலை முன்னணி வளர்ச்சியினால். ஆனால் மீண்டும் மீண்டும் ஜே ஆர் ஜெயவர்தன போன்றோர் இந்த ரோஹண விஜயவீர அவர்களோடு இணைந்த மக்கள் விடுதலை முன்னணியின் வளர்ச்சியை கண்டு பயந்தார்கள். அதான் உண்மை. அதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டு நடந்து நடந்து முடிந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த வளர்ச்சியை நாம் அவர்கள் ஏற்கனவே கட்டுப்படுத்தாதிருந்தால் நிச்சயமாக அதற்கு முன்னதாகவே இன்னும் ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னதாகவே மக்கள் விடுதலை முன்னணி இந்த நாட்டை ஆட்சி புரிந்திருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை காமினி பொன்சேகா போன்ற ஒரு பிரபல கலைஞர்கள் எல்லோரும் எடுத்து காட்டினார்கள். அதாவது ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்குள் இலங்கையில் மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி வரும் என்பதை காமினி பொன்சேகா போன்ற மற்றும் பிரபல இசையமைப்பாளர்கள், பிரபல கலைஞர்கள் எடுத்து எடுத்து எம்பியிருந்தார்கள். மக்களின் செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டு வந்தது. அதெல்லாம் காரணம், அதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமோ இல்லாவிட்டால் இடதுசாரி என்று கூறிக்கொள்கின்ற மற்ற கட்சிகளோ இவர்களை வரவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் அவர்கள் எப்போதுமே அதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள்.